வெறும் வயிற்றில் பூண்டு சாப்பிடுங்கள், உங்கள் உடலில் எத்தனை அற்புதங்கள் நடக்கும் தெரியுமா? நம்ம சாப்பிடக்கூடிய எந்த உணவுலுமே பூண்டு சேர்க்கிறது அவசியம். ஏன்னா பூண்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடம்புக்கு பல ஆரோக்கிய நன்மையை கொடுக்கும். சுவை நறுமணத்துக்கு பெயர் பெற்ற அந்த பூண்டுடைய குணாதிசயங்கள் ஏராளம். இதில் விட்டமின்ஸும் இருக்குது. ஸோ பூண்டு பல நோய்கள்லேருந்து நம்மளே பாதுகாக்குது. ஆனால் தினமுமே காலை வேளையில் நம்ம பூண்டோடு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் பல நன்மைகள் கிடைக்கிறதா ஊட்டச்சத்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. எல்லாருடைய கிச்சனுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க பூண்டு. இது வந்து நீங்கள் வெஜ்ஜு சமைச்சாலும் சரி, இல்லை நான்வெஜ்ஜு சமைச்சாலும் சரி, அதில் கண்டிப்பாக சேர்க்கக்கூடிய ஒரு பொருள். இஞ்சியோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பொதுவாக பூண்டு அப்படின்னு சொன்னாலே அது கேஸ்ட்ரிக்கை வந்து சரி பண்ணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதையும் தாண்டி அதில் இன்னுமே நிறைய நன்மைகள் இருக்குங்க. குறிப்பாக ரெண்டு பூண்டு பற்களை வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு காலையில் குடிச்சிங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இப்போ வீடியோவில் பார்க்கலாம். பூண்டில் பாஸ்பரஸ், ஜிங்க், பொட்டாசியம், மெக்னீசியம் இதெல்லாமே இருக்குது. அதோட vitamin C, vitamin K, folate இதெல்லாமே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த பூண்டை வெது வெதுப்பான தண்ணியோடு குடிக்கும் போது ரத்தத்தை க்ளீன் பண்ணுது. உடம்புல இருக்கக்கூடிய வீக்கம், நச்சு, முகப்பரு இதெல்லாமே குறைக்குது. குளிர் காய்ச்சலுக்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. இதில் அத்தியாவசியமான விட்டமின்ஸ், ஆக்சிஜனேற்றங்கள்லாம் இருக்கிறதுனால உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நோய் தொற்றுக்கள் வராமல் பாதுகாக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இருமல், சளி இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா வெறும் வயிற்றுல ரெண்டு பல் பூண்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லது. குழந்தைங்களுக்கு பூண்டு பற்களை நூலில் கட்டி கழுத்தில் போட்டிங்க அப்படின்னா சளி பிரச்சனை நீங்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. பச்சை பூண்டை உணவுல சேர்த்துக்கிறதுனால செரிமான பிரச்சனைகள் குறையும். இது உடம்புக்கு நல்லது, வீக்கத்தை குறைக்கும், குடல் புழுக்களையும் அழிக்குது, கெட்ட பாக்டீரியாஸை கொல்லும். இது செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாஸ் பாதுகாக்குது. பூண்டு சாப்பிட்றதுனால உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. குறிப்பாக பருவ காலத்துல வரக்கூடிய தொற்று நோயை எதிர்த்து போராடுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இதனுடைய நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் காரணமாக கண் காதுல வரக்கூடிய தொற்றுகளை சரி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். பூண்டு வந்து இதய ஆரோக்கியத்தை நிர்வகிக்கும். பூண்டுல அல்லிசின், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் இருக்கு. சுகாதார நிபுணர்கள் கருத்துப்படி பூண்டு வந்து உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புடைய அளவை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை அளவு இதை வந்து சீராக்கி நமக்கு ஹெல்ப் பண்ணுது. பூண்டு பற்கள் மட்டும் இல்லாமல் தோலுமே ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உடம்பு எடையை குறைக்க நினைக்கிறவங்க பூண்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்டா வெயிட் குறையும். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் இதை சாப்பிட்றது பாலியல் ஆரோக்கியத்துக்கு நல்லதுன்னு ரிசர்ச்ல வந்து சொல்லியிருக்காங்க. இது சக்தி வாய்ந்த ஆன்டிபயோட்டிக்காக வந்து செயல்படுறதாகவும் சொல்லியிருக்காங்க. கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுல பூண்டுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. கெட்ட கொழுப்பால வரக்கூடிய உடல் பாதிப்புகளை நமக்கு வந்து சரி பண்றதுக்கு இந்த பூண்டு ஹெல்ப் பண்ணும். உடல் சக்தியை அதிகப்படுத்தும். மகப்பேறு அடைந்திருக்கக்கூடிய மகளிர்கள் வந்து பூண்டு சாப்பிட்றது மூலமா தாய்ப்பாலை விருத்தி அடைய வைக்கும், சளியை கரைச்சு சுவாச தடைகளை நீக்கும், ஜீரண சக்தியை அபிவிருத்தி பண்ணும், இரத்த கொதிப்பை தணிக்கும், உடல் பருமனையும் ரத்தத்துல இருக்கக்கூடிய கொழுப்பையும் குறைக்கும்.
பூண்டு வந்து ஆன்டிபாக்டீரியல், ஒட்டுண்ணி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. பூண்டு வந்து காலங்காலமாக சிறந்த மருத்துவ பொக்கிஷங்களை ஒன்றாக இருக்குது. பூண்டு வந்து பாக்டீரியா, பூஞ்சை, ஒட்டுண்ணி இந்த இன்ஃபெக்ஷன்ஸ்க்கெலாம் வந்து சிகிச்சை அளிக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக்காக யூஸ் பண்ணப்படுது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வாமை எதிர்த்து போராடக்கூடிய குணங்கள் நுரையீரல் ஆரோக்கியத்துக்கு சிறந்ததாக இருக்குது. குளிர்கால நிலையில் வரக்கூடிய காய்ச்சல், சளியால் மூச்சு விடுறதுல சிரமம், தொண்டைப்புண் இதுக்கெல்லாமே நிவாரணம் கொடுக்கும். உங்களுக்கு பூண்டை வெதுவெதுப்பான தண்ணியோடு சேர்த்து குடிக்கிறது கஷ்டமாக இருந்தால் அது கூட தேன், இஞ்சி இதெல்லாமே கலந்து கூட குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு பச்சை பூ பல் அந்த பூண்டு பல் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.